ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் சம்பந்தப்பட்ட திசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள் சுகமான இன்பங்களை தருவதற்கு வாய்ப்பில்லை. துன்பங்களை அள்ளித்தருகிற கிரகத்தின் முன்வரிசையில் நிற்பவர் சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பகவானை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். வாழ்வில் சனி பகவான் நம்மை புரட்டி போடுகிற முதல் விஷயமே ஆரோக்கிய குறைபாடு, காலில் அடிபடுதல், வாகன விபத்து, மருத்துவ செலவு அல்லது வேலை இழப்பு. இது மாதிரி தான் அவர் ஏதாவது கஷ்டம் கொடுப்பார். கவலைப்படாதீங்க. நலன் மகாராஜா தன்னுடைய தோஷம் நீங்கின இடம் திருநள்ளாறு. அதற்கு பிறகு அவர் முழுமை பெற்ற இடம், தன்னுடைய அத்தனை புகழ், பெயர், பதவி, அரசு மரியாதை எல்லாம் கிடைச்சது மன்னார்குடியில் உள்ள அக்னீஸ்வர ஸ்தலத்தில் உள்ள பொங்கு சனீஸ்வர பகவான். பொங்கு சனீஸ்வர பகவானை வணங்கினால் வாழ்வு மலரும், நிச்சயமாக சத்தியமாக மலரும். சனிக்கிழமை அன்று வழிபடுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுடைய ராசிக்கேற்ற அளவுக்கு அங்கே எள் தீபம் ஏற்றுங்கள். வாழ்வு கண்டிப்பாக மலரும். திருமணத்தடை, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறது, அல்லது 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது, வேலை இழந்து மறு வேலைக்காக காத்திருப்பது, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய பொங்கு சனீஸ்வரரை வணங்குங்கள். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும்.